ஸ்ரீராமஜி SUN JOTHIDAM YouTube channel நேயர்களே, உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் என் இனிய தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் VL Rajaduraiyan 1/1/2025 ஆண்டு ஆங்கில புத்தாண்டு மற்றும் தமிழர் திருநாளாம் தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, சிம்ம ராசிக்கு இந்த 25ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். சிம்ம ராசி அன்பர்கள் காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். இந்த சிம்ம ராசி என்பது சிங்கத்தை குறிக்கின்றது என்று தான் நம்மளுடைய ஜோதிட தற்போதைய ஜோதிட உலகிலே சிம்மத்தை உருவமாக கொடுக்கப்பட்டுள்ளது. காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். இது பஞ்சமஸ்தானம். பஞ்சமம் என்பது சிம்மாசனத்தை குறிக்கிறது. பஞ்சமம் என்பது சிம்மாசனத்தை குறிக்கிறது. அதனுடைய விரிவாக்கம் என்னவென்றால் ஆளுமை, திறமை, ஆளுமை, திறமை, தந்திரம், வீரம், விவேகம். இந்த பஞ்சமஸ்தானம் என்பது பஞ்சமம் என்பது எதை குறிக்கிறது என்று சொன்னால் சிம்மாசனத்தை குறிக்கிறது. இந்த சிம்மாசனமே காலப்போக்கிலே சிம்மாசனம் என்பது நாற்காலி. இந்த நாற்காலி தான் தற்போது இந்த நாற்காலி கொண்டுதான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டு இருக்கிறது. உலகம் முழுவதும் இந்த பூமியிலே இருக்கக்கூடிய நாடுகள், இந்த நாடுகளிலே இருக்கக்கூடிய முதன்மையான ஒரு அதிகாரம் படைத்த பொருள் எது என்று கேட்டால் நாற்காலி. இந்த நாற்காலியின் பெயர்தான் சிம்மாசனம். இந்த சிம்மாசனத்திற்கு தான் பஞ்சமஸ்தானம். பஞ்சமம் என்றாலே சிம்மாசனம் என்றுதான் பொருள். ஆட்சி அதிகாரம் திறமை, ஆட்சி அதிகாரம் திறமை, ஆளுமை, பொறுமை, நிதானம், வீரம், விவேகம், தந்திரம் இதெல்லாம் வந்துட்டு ஒரு ஆட்சியாளர்களுக்கு இருக்க வேண்டும். ஒரு குடும்பமானாலும் சரி, ஒரு நிர்வாகமானாலும் சரி, ஒரு நாட்டையோ ஒரு ஊரையோ ஆட்சி செய்யக்கூடிய அன்பரானாலும் சரி, முதல்ல அவருக்கு இருக்க வேண்டிய 5 விஷயங்கள். ஆளுமை திறமை இருக்க வேண்டும், ஆளுமை இருக்க வேண்டும், நல்ல அறிவு இருக்க வேண்டும், நல்ல பண்பு இருக்க வேண்டும், நல்ல பணிவு இருக்க வேண்டும், திறமை இருக்க வேண்டும், தந்திரம் தெரிந்திருக்க வேண்டும், வீரம் இருக்க வேண்டும், வீரத்தோடு விவேகமும் இருக்க வேண்டும். வீரம் இருந்தால் மட்டும் போதாது, விவேகம் மிக மிக முக்கியம். அதே போல் ஒரு நாட்டினுடைய மன்னன் என்றால் அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்களுடைய பொருளாதார நிலையும் அவர்களுடைய ஆரோக்கியத்தையும் அவர்களுடைய உணவுகளையும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சியையும் மக்களுடைய வாழ்வாதார பொருளையும் இதெல்லாம் முன்னிறுத்தி கவனம் செலுத்த வேண்டிய இடத்திலே ஒரு ஆட்சியாளர் இருக்கிறார். அன்றைய காலங்களிலே மன்னராட்சி இருந்த போதெல்லாம் ஒரு கோயிலை கட்டி வைத்தார்கள், குளங்களை கட்டி வைத்தார்கள், தர்மசாலைகளை கட்டி வைத்தார்கள். மனிதன் வாழ்வதற்கு இப்படிதான் வாழ வேண்டும் என்ற நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தார்கள். எல்லா விஷயங்களும் இருந்தது அன்றைய காலத்திலே. ஆரோக்கியமும் நல்ல குணமும் நல்ல மனமும் பண்பும் பணிவும் ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் அன்பை பாராட்டி மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். அன்றைய காலங்களிலே என்பது கஷ்டங்கள் என்று ஒரு பக்கம் இருந்தாலும் மன்னருடைய ஆளுமை என்பது, இந்த ஆளுமையை பற்றி எதுக்கு சொல்றேன்னா சிம்மத்திற்கு உண்டான விஷயம். சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு வந்து சிம்மம் என்பது சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் தான் காலப்போக்கிலே சிம்ம ராசியாக மாறியது. சிம்மாசன ராசி சிம்ம ராசி. இந்த சிம்மாசனம் என்பது ஒரு ஆட்சி அதிகாரத்தை படைத்தது, ஆளுமை திறமையை படைத்தது, அறிவு கூர்மையை படைத்தது. 64 கலைகளுக்கும் முதன்மையானது இந்த சிம்மாசனம். இதுதான் சிம்மாசனம் என்பது சாதாரண விஷயம் இல்லை. உலகத்தில் உள்ள 64 கலைகளிலும் இந்த 64 கலைகள் இந்த உலகியல் வாழ்க்கையில் மொத்தமாக அதில் அடங்கிடும். அப்படிப்பட்ட ஒரு ராசி தான் சிம்மாசனம். அதுதான் சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசி காலபுருஷனுக்கு 5ஆம் இடம். இது பஞ்சமஸ்தானம் என்று சொல்வார்கள், பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்வார்கள். இந்த சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்கள் எப்பவுமே வந்துட்டு ஒரு முதன்மையாக இருக்க வேண்டும், ஒரு அதிகார தோரணையில் தென்படுவார்கள். எப்பவுமே இவங்க சம்பாதிக்க மாட்டாங்க. இவர்களுடைய பாட்டனார் சொத்தோ இல்லாது இவருடைய தகப்பனார் சொத்தோ இவருடைய முன்னோர்களுடைய சொத்தோ தான் இவருக்கு வந்துட்டு அதிகமாக இருக்கும். அதனால் வந்துட்டு எப்பவுமே வந்து ஒரு மிளிர்ப்பாகவும் ஒரு நெடுக்காகவும் எப்பவுமே ஜொலிக்கக்கூடிய பாணியிலே இருப்பார்கள். இவர் வேலை செய்கிறாரோ இல்லையோ, இவர் வந்துட்டு பொருள் சேர்க்கிறாரோ இல்லையோ, பிறருடைய வருமானத்திலும் பிறருடைய சொத்து சேர்க்கையிலும் அன்பர்கள் வந்துட்டு மிளிர்ந்து கொண்டிருப்பார்கள். இதுதான் வந்து சிம்ம ராசியுடைய தத்துவார்த்தம். ஆட்சி அதிகார தோரணையில் உள்ளவர்கள், அதிகார பேச்சு மிக்கவர்கள், தலைமை பொறுப்பு வேண்டும் என்ற எப்போதான் வந்து ஏழையாக இருந்தாலும் ஒரு தலைமை பொறுப்பு, எனக்கு வந்து ஒரு மதிப்பு தரவில்லை என்றால் அந்த இடத்திலே நான் காலடி கூட எடுத்து வைக்க மாட்டேன், அந்த பக்கம் திரும்பி பார்க்க மாட்டேன். முதல்ல வந்து மரியாதை எதிர்பார்க்கக்கூடிய அன்பர்கள் யார் என்று கேட்டால் சிம்ம ராசி அன்பர்கள். இப்போ இந்த சிம்ம ராசி என்பது உலகத்தை ஆளக்கூடிய ராசி, இதுதான் சிம்மாசனம். இந்த சிம்மாசனம் என்பது காலப்போக்கிலே ஆட்சி அதிகாரம் என்ற தற்போது மன்னர் ஆட்சி எல்லாம் சென்று தற்போது மக்கள் ஆட்சி என்ற பேரிலே சக மனிதர்களே இந்த நாட்டை ஆண்டு கொண்டு வருகிறார்கள் உலகம் முழுவதும் மக்களாட்சி என்ற பெயரில். இந்த மக்களாட்சி மன்னராட்சி எதுக்கு ஒழிக்கப்பட்டது, ஏன் ஒழிக்கப்பட்டது, இப்போது மக்களாட்சி ஏன் வரப்பட்டது? மன்னராட்சி காலத்திலே எல்லாம் நாட்டுடைமை, எல்லாமே வந்து பொது உடைமை. மன்னருக்கு தேவையான அவருடைய சொத்து சுகங்கள் எல்லாம் மக்களுக்காக தானம் பார்த்தார்கள், எல்லாமே மக்களுக்காகவே உழைத்தார்கள். தற்போது மக்கள் ஆட்சி என்று சொல்லிக்கொண்டு இதெல்லாம் தலைகீழ வந்து தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒரு மன்னனுக்கு அழகு என்பது மக்களை, நாட்டை கவனிக்க வேண்டும், நாட்டினுடைய பொருளாதாரத்தை கவனிக்க வேண்டும், நாட்டிலே மும்மாறி மழை பெய்கிறதா, மக்களுடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, விலைவாசி எப்படி இருக்கிறது, அவருடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, கல்வி சால் நிலையங்கள் எப்படி இருக்கிறது, கோயில் குளங்கள் எப்படி இருக்கிறது, மக்களுடைய அன்றாட வாழ்வியல் எப்படி இருக்கிறது, அன்றைய காலகட்டத்திலே வந்துட்டு நம்ம கண்டு எனக்கு தெரியாது, பட் வந்துட்டு எனக்கு கேட்ட என்னுடைய பாட்டனார் பாட்டியார்லாம் சொன்ன கதைகள், மன்னரே வந்துட்டு வேடம் தரித்து மக்களிடம் வந்து உரையாடுவாங்க நேரடியாக. மக்களிடம் என்ன குறை இருக்குது, அதாவது மந்திரி எதனா தவறு செய்தாரா, அல்லது மந்திரி சபையை சார்ந்த அனைவரும் ஏதேனும் மக்களிடம் நம்மளுடைய பற்றி நம்ம நாட்டுடைய நிலைமை பற்றி தவறாக இருக்கிறதா, அவருடைய வாழ்வாதாரம் எப்படி இருக்கிறது, மந்திரியெல்லாம் நம்பாமல் நேரடியாக மன்னரே வந்து களத்தில் இறங்கி வேடம் போட்டு மக்களிடம் உரையாடி மக்களுடைய குறையை கேட்டு அதற்கேற்ற ஆட்சி நடத்துவார்கள். தங்களுடைய பொருட்களையும் தங்களுடைய உடைமைகளையும் மக்களுக்காகவே கொடுத்தார்கள். ஆனால் இன்றைய காலத்திலே மக்களாட்சி என்று சொல்லிக்கொண்டு மக்களாட்சி நடக்கவில்லை, அவர்கள் ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது விலைவாசியை பற்றி கவலைப்படுவதில்லை, மக்களுடைய பொருளாதாரத்தை பற்றி கவலைப்படுவதில்லை, மக்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கவலைப்படுவதில்லை, மக்களுடைய எண்ணங்களை பற்றி யாருமே சிந்திப்பதே இல்லை. இன்று கிட்டத்தட்ட ஒரு 20 வருட காலமாகவே வந்துட்டு 20 வருடம் அந்த மக்களாட்சி வந்த பிறகு நிறைய லஞ்ச லாவணியங்கள், ஓட்டுக்கு பணம் கொடுப்பது, அதே பொருளாதாரத்தில் ஓட்டுக்கு பணம் வாங்கி கெடுத்தது வந்துட்டு ஒரு காலத்தில் ஓட்டுக்கு பணம் கொடுப்பது தவறாக இருந்தது. அது இன்றைய காலகட்டத்திலே ஒரு 20 வருட காலமாகவே 25 வருட காலமாகவே அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இலவசம் என்ற பெயரில் அதிகாரப்பூர்வமாக வந்துட்டு இவங்க எல்லாருமே வந்துட்டு தவறு செய்து கொண்டிருக்க அதிகாரப்பூர்வமாக இருக்கிறாங்க. நம்ம ஆட்சிக்கு வந்தால் இலவசங்களை தருவோம், இதை தருவோம், அதை தருவோம்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க. இது வந்து யாரும் தடுக்க முடியாது. அப்போது நேரடியாகவே வந்து மக்களுக்கு லஞ்சம் கொடுக்கிறார்கள். இதுதான் இதனுடைய பொருள். எந்த ஒரு ஆட்சியாளரும் முதல்ல நான் நல்ல ஆட்சியை தருவேன், மக்களுக்கு வளர்ச்சியை தருவேன், மக்களுக்கு நல்ல கல்வியை தருவேன், மக்களுக்கு நல்ல சுகாதாரத்தை தருவேன், மக்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தருவேன், மக்கள் சுகமாகவும் வளமாகவும் வாழ்வதற்கு வழிவகை செய்வேன், நம்மளுடைய நாட்டை உயர்ந்த நிலைக்கு எடுத்து செல்வேன், பொருளாதாரத்தை உயர்த்துவேன், வேலை தரத்தை உயர்த்துவேன், விலைவாசியை கட்டுக்குள் வைப்பேன், விவசாயத்தை மேம்படுத்துவேன், மக்களுடைய அன்றாட வாழ்வியலை உயர்த்தி காட்டுவேன், அன்றாட உணவு வகைகளை சீராக சிறப்பாக தருவேன் என்றெல்லாம் இன்றைய ஆட்சியாளர்கள் சொல்வதில்லை. ஒரு இலவசங்களை கொடுத்து ஆட்சியை அமர்ந்து விடுகிறார்கள். அதற்கப்புறம் வந்துட்டு 5 வருடம் மக்களுடைய முதுகில் அந்த இலவசங்களின் மேலேயே சவாரி செய்து அடுத்த ஆட்சி வரும்பொழுது அதுவும் இலவசத்திலே ஓடிக்கொண்டிருக்கிறது. இதுதான் இன்றைய ஆட்சியாளரின் நிலை. அன்றைய மன்னர்களின் நிலை என்னவென்றால், அவர்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவருடைய ஆட்சி தந்திரத்தையும் ஆட்சி எப்படி செய்ய வேண்டும், மக்களுக்கு என்னெல்லாம் செய்ய வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று கல்வெட்டிலே வடித்து வைத்தார்கள், கோயில் குளங்களை வடித்து வைத்தார்கள், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை அவருடைய வாழ்வியல் தத்துவார்த்தத்தை எழுதி வைத்தார்கள், அவர்களுடைய உடைமைகளை நாட்டுக்காக தானம் பார்த்தார்கள். இன்றைய ஆட்சியாளர்கள் அப்படி இல்லை. முதல்ல வந்து வருவதே வந்துட்டு சொத்து சேர்க்க தான் வராங்க. இது வந்துட்டு வெளிப்படையாக சொல்லணும், எல்லாருக்கும் தெரியும். இருந்த முதல்ல இந்த சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த அதிகாரம் என்ற பெயரிலே நம்ம சொல்லி கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எப்பயுமே வந்து அதிகார தோரணையில் இருப்பாங்க. எப்பயுமே வந்துட்டு நல்ல மேம்போக்காக இப்போ இருப்பாங்க. பிறருடைய உடைமையிலும் பிறருடைய உழைப்பிலும் வாழக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். எப்பயுமே வந்துட்டு தலைமை பொறுப்பு கண்டிப்பாக வேணும் என்று தான் இருப்பார்கள். ஆனால் நல்ல சிந்தனவாதிகள், நல்ல அறிவாளிகள், மக்களுக்காகவே சேவை செய்ய வேண்டும், பிறருக்காகவே சேவை செய்ய வேண்டும் என்ற எண்ணமும் இந்த ராசி அன்பர்களுக்கு உண்டு. இது ஏன் என்று சொன்னால் இந்த பஞ்சம ஸ்தானத்தை தான் வந்துட்டு நம்ம அஞ்சாவது காலபுருஷனுக்கு அஞ்சாவது ராசி சிம்மம், சிம்மாசனம். சிம்மாசனம் என்பது பஞ்சமஸ்தானம். இந்த பஞ்சமஸ்தானம் அறம், பொருள், இன்பம், வீடு, திறமை இதையெல்லாம் வந்து குறிக்கிறது இந்த அஞ்சாம் இடம். அப்படிப்பட்ட இந்த ராசியிலே பிறந்த அன்பர்கள் எப்பயுமே முன்கோபியாக இருப்பார்கள். எதையுமே வந்துட்டு ஒரு உடை உடைத்தாங்கன்னா நீட்டாக இருக்கும், வெள்ளை வெளியேன்னு இருக்கும். பிறர் வந்துட்டு கஷ்டப்பட்டு இருந்தாலும் அவர்கள் உடுத்தும் உடை என்பது பிறர் பார்க்கும் அளவிற்கு, திரும்பி பார்க்கும் அளவிற்கு இருக்கும். அவருடைய பேச்சாற்றல் கம்பீரம் இருக்கும். அவர்களுடைய செயலாக்கத்தில் ஒரு வேகம் இருக்கும், ஒரு விவேகம் இருக்கும். இப்படிப்பட்ட குணங்களை கொண்டவர்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள். எப்பயுமே வந்துட்டு மனதில் பட்டதை சட்டுன்னு சொல்லிடுவாங்க. பிறருக்காகவே அதை இவர்களுடைய காலபுருஷனுக்கு அஞ்சாம் இடம் ராசி. அது மட்டும் இல்லாமல் ஒன்பதாம் இடம் இவர்களுக்கு காலபுருஷன் ஐந்தாம் இடம், காலபுருஷன் ஒன்பதாம் இடம் இவர்களுக்கு அஞ்சாம் இடமாக வருகிறது. காலபுருஷனின் ஒன்றாம் இடம் இவர்களுக்கு ஒன்பதாம் இடமாக வருகிறது. ஆக மொத்தம் சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக முன்னோர்கள் சொத்து, முன்னோர்களுடைய உழைப்பில் வருமானமோ, முன்னோர்களுடைய சேர்க்கையிலே ஜீவனம் நடத்தி கொள்ளக்கூடிய விஷயங்கள் இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். அவர்களுடைய முன்னோர்கள், சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களின் முன்னோர்கள் ஒரு ஊர் தர்மகர்த்தாவோ, ஊர் தலைவராகவோ, ஊரில் மதிப்புத்தக்க குடும்பத்தை சார்ந்தவராகவோ நிச்சயமாக இருப்பார்கள் என்பதை நம்ம சொல்லிக்கொள்ளதான் மறுப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. இந்த சிம்ம ராசி என்பது தற்போது இந்த சிம்ம ராசிக்கு சிங்கத்தை உருவமாக கொடுத்திருக்க. இதனுடைய உருவம் என்பது நாற்காலி தான். இதுதான் சிம்மாசனம். இதனுடைய இதனுடைய இந்த ராசினுடைய நெருப்பு ராசி, அதுவும் சரராசி, சர நெருப்பு, சிர நெருப்பு, ஸ்திர நெருப்பு, மலைமுகடுகள் நிறைந்தது. இந்த சிம்ம ராசியிலே மக நட்சத்திரம் 4 பாதங்கள், பூர நட்சத்திரம் 4 பாதங்கள், உத்தரம் நட்சத்திரம் ஒரு பாதம், மொத்தம் 9 பாதம். இந்த 9 நட்சத்திரத்திலே, இந்த 9 நட்சத்திர பாதத்திலே 27 லக்னங்கள் உதயமாக 2.25 நாட்கள். இந்த 2.25 நாட்களிலும் மக நட்சத்திரத்திற்கு 12 லக்னமும், உத்தரம் நட்சத்திரம் பூர நட்சத்திரத்துக்கு 12 லக்னமும், உத்தரம் நட்சத்திரத்துக்கு 3 லக்னம், மொத்தம் 27 லக்னங்கள் உதயமாகும். இந்த ஏன் என்று சொன்னால் இந்த 27 இந்த 9 பாதங்களில் 2.25 நாட்களிலே மொத்தம் 27 லக்னங்கள் உதயமாகும். இந்த 27 லக்னங்களும் 27 குணங்களை சொல்லும், 27 மனிதர்களை பிரித்து காட்டும். ஒரே ராசி, ஒரே ராசியிலே ஒரே ராசியில் பிறந்தாலும் ஒரு நட்சத்திரங்கள் வேறு, லக்னங்கள் வெவ்வேறு. அதனால தான் வந்துட்டு கோச்சார பலன் சரியாக வருவதில்லை. அதனால தான் வந்து கோச்சார பலன் 10 விழுக்காடு என்று பொது மீடியாவில் பொது தளத்தில் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனுடைய உண்மை தத்துவார்த்தம் இதுதான். ஆகையினால தான் வந்துட்டு சிம்ம ராசிக்கு பொதுப்படையாகவே வந்துட்டு எல்லா ராசிக்குமே பொதுப்படையாக இந்த கோச்சார பலன் சரி வராது என்பது தான் நிதர்சனமான உண்மை. என்ற போதிலும் இந்த ஆண்டு கிரகங்களான ராகு, கேது, குரு, சனி இந்த கோள்களின் கோலாட்டமே மனிதனுடைய வாழ்வியல் தத்துவார்த்தம். அது மட்டுமல்லாமல் மற்றும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த கோள்கள் மாத கோள்களாகவும் சந்திரன் வந்து தினக்கோளாகவும் இருப்பதால் இவர்களுடைய கோலாட்டம் மிக வேகமானது. ஆகையினாலே தினந்தோறும் நடக்கக்கூடிய மனிதனுடைய வாழ்வியிலே வாழ்வில் மனிதனுடைய மாற்றங்களிலே மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லிக்கொண்டு இருக்கிற நம்மளுடைய சமுதாயத்திற்கு இந்த கோள்களே முக்கியமாக காரணமாக இருக்கிறது. இதுதான் வந்துட்டு உண்மையான தத்துவார்த்தம். அதனால தான் வந்துட்டு ஜோதிடத்தில் கூட நாளை என்ன நடக்கப் போகிறது என்று யாராலும் கணிக்க முடியாது. என்ற போதிலும் இந்த மாத கோள்களிலும் இந்த வருடக்கோள்களிலும் ஓரளவுக்கு இந்த வருடக்கோளை வைத்து இன்று இது நடக்கும் என்று சொல்லிவிடலாம். அதன் அடிப்படையிலே இந்த வருடம் சிம்ம ராசிக்கு கடந்த இந்த வருடம் அல்ல, சில 2.5 ஆண்டுமாமே தற்போது கண்ட சனி நடந்து கொண்டிருக்கிறது. சிம்ம ராசிக்கு வருவது அஷ்டம சனி. தற்போது கண்டசனி என்பது மக்கள் மத்தியிலும் சமுதாயத்திலும் மனைவி மூலமும் தொழிலிலும் மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். மிகப்பெரிய சிக்கலை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இதற்கு ஒரே தீர்வு என்னவென்றால், ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலே பகவான் கணபதியை வழிபடும் போது உங்களுடைய இந்த சிக்கலுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரும். குடும்பத்தில் பிரச்சனை இருக்கிறது, கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, மக்கள் மத்தியிலே சமுதாயத்திலே ஒரு பிரச்சனைகள், தங்களுக்கு கூட்டாளியுடன் பிரச்சனை இருக்கிறது, உங்களுடைய கூட்டுத் தொழிலும் உங்களுடைய குடும்பத்தாரோடும் பிரச்சனை இருக்கிறது. கடந்த 2.25 வருடமாக நீங்கள் சொல்லன்னா துன்பத்திலும் சொல்லன்னா துயரத்திலும் ஆழ்ந்து வருகிறீர்கள். வரப்போவது அஷ்டம சனி. இந்த அஷ்டம சனியிலே உங்களுக்கு மிகப்பெரிய சோதனையும் மிகப்பெரிய பாதிப்பும் ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இருக்கிறது. என்ற போதிலும் உங்களுடைய ஜனனகால லக்னம், ஜனன காலத்தின் போது ராசி சிம்மமாக இருந்தாலும் ஜனன காலத்தின் போது லக்னம் உதயமாகி இருக்கும். அந்த லக்னத்திற்கு ஏற்றவாறு எந்தெந்த கிரகங்கள் எப்படி இருக்கிறது, அது பாதகமா யோகமா என்றதெல்லாம் அதை சொல்லும். இந்த பலன் என்பது முழுமையாக அனைவருக்குமே நடக்கும் என்று சொன்னால் அனைவருக்குமே நடப்பதற்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. சிம்ம ராசியிலே பிறந்த அன்பர்களுக்கு கிட்டத்தட்ட 1 கோடி பேர் பிறந்திருக்காங்கன்னா அதில் வந்து நம்ம சொல்கிற பலன் நிச்சயமாக ஒரு 2 லட்சம் பேருக்கு நிச்சயமாக இருக்கும். மற்றவர்களுக்கு மாறி வரும். ஆக மொத்தம் சிறு தாக்கம் கண்டிப்பாக எல்லோருக்கும் இருக்கும் என்பது நிதர்சனமான உண்மை. ஆகையினாலே சிம்ம ராசி அன்பர்களே, உங்களுக்கு சோதனையான காலம்தான், அதுவும் வேதனையான காலம்தான். இப்போ வருவது உங்கள் ராசிக்கு, உங்கள் ராசி அதிபதி 5ஆம் இடத்திலே இந்த ஆண்டிலே இருக்கிறார். அது வருடா வருடம் நிச்சயமாக வந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல தான் இருப்பார். அதே போல் வந்து 2ஆம் இடத்த அதிபதி 3லே இருக்கிறார். 2ஆம் இடத்த அதிபதி உங்களுக்கு 4லே இருக்கிறார். அப்போது ஆரோக்கியம் வண்டி வாகனத்தில் நல்லா சிறப்பாகவே இருக்குது. பகை பெறுகிறது. அது வண்டி வாகனத்தில் கடன் பெற்று நீங்கள் வந்துட்டு வண்டி வாகனம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்துட்டு உங்களுடைய தாயாருக்கும் நல்ல குடும்பத்தார் உங்களுக்கு ஒத்துழைப்பு நல்வார்கள். 2ஆம் இடத்துல கேது இருக்கிறது. கண்டிப்பாக வந்து குடும்பத்தில் ஆரோக்கியத்தில் உங்களுடைய வாக்கு உங்களுக்கு பாதகமாக மாறும். கவனமாக பேச வேண்டும்.
உங்களுடைய 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்திலே சனியோடு சேர்ந்திருக்கிறார், பாதகாதிபதியோடு சேர்ந்திருக்கிறார். 6க்கும் 7க்கும் அதிபதி ஆட்சி பெற்று மூலத்திரிகோணத்திலே இருக்கிறார். சனி சுக்கிரன் சேர்க்கை. இந்த சனி சுக்கிரன் சேர்க்கை என்பது உங்களை மனதை சீர்குலைத்துவிடும், உங்களுடைய ஆரோக்கியத்தை குறை ஏற்படுத்திவிடும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்களுக்கு 5க்கும் 9க்கும் அதிபதியான 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்திலே இருக்கிறார். அவர் வந்துட்டு 11ஆம் இடத்திலே வரப்போது தனித்த குருவாக வரப்போகிறார். அப்போது தனித்த குரு தற்போதும் தனித்த குருவாகத்தான் இருக்கிறார். இருந்தாலும் புதன் பார்த்து கொண்டிருப்பது ஒரு சிறப்பான விஷயம். 2க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் புதன் பகவான் தற்போது குருவை பார்த்து கொண்டிருக்க, 5க்கும் 8க்கும் ஆதிபத்தியம் பெற்ற குரு பகவான் தற்போது புதனை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகையினாலே தற்போது உங்களுக்கு நல்ல காலம்தான். நீங்கள் எண்ணியது எண்ணியபடியே நடக்கும். எல்லாமே ஸ்மூத்தாக போயிட்டுருக்குமா. ஆனால் அங்கே ஒரு சிக்கல் வரும். அந்த சிக்கல் தான் வந்துட்டு பெரிய இழப்புகளை தரப்போகிறது என்பது தான் வந்துட்டு மக்கள் இந்த சிம்மராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாகவும் கவனமாகவும் எந்த பெரிய வாக்குறுதியும் கொடுக்காமல் எந்த பெரிய விஷயத்தையும் செய்யாமல் நிதானமாக கையாளும் போது உங்களுக்கு நீங்கள் எண்ணிய காரியம் உங்கள் கை வந்து சேரும் என்று இந்த 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு சொல்கிறது. 26ஆம் ஆண்டு 27ஆம் ஆண்டு கூட உங்களுக்கு சோதனையாக காலம்தான். சிம்ம ராசி அன்பர்கள் எதையும் வந்துட்டு இன்னும் இரண்டரை வருடம் கொஞ்சம் கவனமாக எதையும் கையாள வேண்டும் என்பதை தான் வந்துட்டு SUN JOTHIDAM தீன் கருத்தாக இருக்கிறது என்பதனாலே பார்த்து காய் நகர்த்த வேண்டிய காலகட்டங்கள் இந்த 2.5 வருடங்கள் என்று கூறிக்கொண்டு சிம்மராசி அன்பர்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணபதியை கைதொழுத வேண்டும். அதேபோல் குரு பகவானை நீங்கள் வந்துட்டு சரணடைய வேண்டும். குரு பகவான் வியாழந்தோறும் சரணடைய வேண்டும். அதேபோல் சிவனை திங்கள் தோறும் அல்லது ஞாயிறு தோறும் தினந்தோறும் ஞாயிறு தோறும் இல்லை என்றால் தினந்தோறும் காலையில் சூரிய நமஸ்காரம் செய்யும் போது உங்களுடைய எண்ணிய காரியங்கள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆக முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த பதிவிலே குரு பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி எல்லாம் நடக்க இருக்கிறது. அந்த பயிற்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுகிறேன். கவனமாக இருங்கள். காலகட்ட சோதனையால காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு தற்போது 45 விழுக்காடு சிறப்பாகவும் 55 விழுக்காடு பாதிப்பாகவும் உள்ளது. கவனம் உங்களை கரை சேர்க்கும் என்பதே ஓயாத அலைகடலாக, ஓயாத அலைகடலாக புயல் வீசிக்கொள்ளக்கூடிய நிலையிலே தற்போது சிம்மராசிகளுக்கு கவனம், கவனம், கவனம். நன்றி, வணக்கம், வாழ்கவும் ஸ்ரீராமஜெயம்.